திருத்தணியில் மளிகை கடை ஒன்றை உடைத்து 14,000 ரூபாய் பணம் மற்றும் மளிகை பொருட்களை கொள்ளையடித்த மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சிக்குட்பட்ட பாரதியார் தெருவில் மளிகை கடை நடத்தி வருபவர் தர்மராஜா. நேற்று இரவு வழக்கம் போல் வியாபாரத்தை முடித்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இந்நிலையில் இன்று அதிகாலை கடை திறந்து கிடப்பதை பார்த்து அப்பகுதி மக்கள் இதுகுறித்து கடை உரிமையாளர் தர்மராஜாவுக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக விரைந்து வந்த அவர் கடைக்குள் சென்று பார்த்தபோது கடையின் ஷட்டரை உடைத்து கல்வாயில் இருந்த 14,000 ரூபாய் பணம், சுமார் 5,000 ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்கள் ஆகியவற்றை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றது தெரியவந்தது. இதேபோல் பெரிய தெருவில் வெள்ளநாடார் என்பவருக்கு சொந்தமான மளிகை கடையின் முன்பக்க கதவின் பூட்டை உடைத்து உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் உள்பக்கமாக இருந்த ஷட்டரை உடைக்க முடியாமல் திரும்பி சென்றுள்ளனர். ஒரே இரவில் ஆயிரக்கணக்கான குடியிருப்பு மத்தியில் உள்ள 2 மளிகை கடைகளில் நடைபெற்ற இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.